ஜமைக்கா நாட்டில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நெல்லையை சேர்ந்த விக்னேஷ் என்ற இளைஞர் உயிரிழந்தார். அவர் பணியாற்றிய சூப்பர் மார்க்கெட்டில் துப்பாக்கிச் சூடு நடந்த போது பதிவான சிசிடிவி காட்சிகள் அவரது உறவினர்களால் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த சம்பவத்தினுடைய முழு விவரங்கள் என்ன?
அதாவது ஜமைக்கா நாட்டுல தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு நபர் வந்து சூப்பர் மார்க்கெட் ஒன்றை நடத்தி வருகிறார். அந்த சூப்பர் மார்க்கெட்ல தமிழகத்தைச் சேர்ந்த பலர் பணி செய்து வருகிறார்கள். குறிப்பாக நெல்லை சந்திப்பு மற்றும் டவுன் பகுதியைச் சேர்ந்த நான்கு பேர் அந்த அந்த சூப்பர் மார்க்கெட்ல பணி செய்து வருகிறார்கள். கடந்த பதினேழாம் தேதி அங்கு நடந்த ஒரு துப்பாக்கிச் சூடு, அதாவது கொள்ளை சம்பவத்திற்கு போது அங்கு நடந்த ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கிறது. அந்த துப்பாக்கிச் சூட்டுல மூன்று பேர் காயமடைந்த நிலையில நெல்லை சந்திப்பு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற இளைஞர் மட்டும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மற்ற இருவர் வந்து சிகிச்சையில் இருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக ஜமைக்கா போலீஸ் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதுபோல அங்குள்ள இந்திய தூதரகம் மூலம் இங்கே உள்ள இந்திய தூதரகத்துக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ் என்ற வாலிபர் வந்து உயிரிழந்திருப்பதாக. இப்ப அவரது உடலை வந்து மீட்பதற்கு மீட்க மீட்பதற்கான
தேன் மட்டும் இல்லாம தேன் மெழுகு மகரந்தத்தின் மூலமா உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அப்ப உறவினர்கள் தரப்பிலும் அவரது தாயார் தரப்பிலும் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசிற்கும் அந்த மனுவானது அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்க்கும்போது தெரிகிறது, அந்த பகுதியில பணி செய்யக்கூடிய தமிழர்கள் மட்டும்தான் அங்கு வந்து துப்பாக்கி சூட்டில் தாக்கப்படுவதாகவும், அதே போல அங்கு மற்ற இருக்கக்கூடிய அந்த ஊர் நபர்களை யாருமே எதுவுமே செய்யவில்லை என்பதும் அவர் தரப்புல வந்து குற்றச்சாட்டு, உறவினர் தரப்புல குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. அங்கு வந்து மூன்று பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலை, மூன்று பேர் காயமடைந்த நிலையில ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கான உடற்கூறு ஆய்வு செய்வதற்கான அந்த பணிகள் அங்கு நடந்து வருவதாகவும், இங்கே உள்ள இந்திய தூதரகம் மூலம் அங்கு உள்ள அதிகாரிகளை நேரடியாக தொடர்பு கொண்டு உடற்கூறு ஆய்வு செய்து உடனடியாக உடலை ஒப்படைப்ப ஒப்படைக்க வேண்டும் எனவும் உறவினர் தரப்புல கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.